வணக்கம் friends, welcome to JG special. நான் உங்கள் வசந்தி. இன்றைக்கி நம்ம பலாப்பழத்தை வச்சு நம்ம சூப்பராக ஒரு அல்வா செய்யலாம், ரொம்பவே ஹெல்த்தியாக. இதுக்கு பலாப்பழத்தில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். நான் அரைச்சி எடுத்துருக்கிற அந்த பேஸ்ட் வந்து ஒரு 3 கப் அளவுக்கு கரெக்டாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட வந்து இதை செய்கிறதுக்கு ஒரு நான்ஸ்டிக் பாத்திரம் இல்லை அப்படின்னா நல்லா அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய்யில் வந்து ஒரு 10-12 முந்திரி பருப்பு வந்து போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து இதில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது முந்திரி பருப்பு வறுத்ததுலேயே நம்ம அரைச்சி எடுத்துருக்கிற அந்த பலாப்பழ பேஸ்ட்டை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் குக் பண்ணணும். இல்லை அப்படின்னா அடி பிடிச்சிரும். அதனால் கொஞ்சம் சிம்மோட கொஞ்சம் லேசாக கூட வச்சு நீங்கள் வந்து குக் பண்ணுங்கள். இதுக்கு இப்போ இனிப்புக்கு வந்து நம்ம வெல்லம் தான் சேர்க்க போகிறோம். நான் 2 கப் அளவுக்கு வந்து வெல்லம் எடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தூசி எதுவும் இல்லாமல் வடிகட்டி எடுத்து வைக்க போகிறோம். இதுக்கு பதம் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. தூசி எதுவும் இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சா போதும். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த வெள்ளைப்பாகை வந்து நம்மளுடைய பலாப்பழம் மிக்ஸில் சேர்த்துடலாம். மொத்தமாக நீங்கள் சேர்க்காதீங்க. ஃபஸ்ட்டு முக்கால் வாசி மட்டும் சேர்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குது, உங்களுக்கு இனிப்பு போதுமானு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில பழம் வந்து நல்லா இனிப்பாக இருக்கும், ஒரு சில பழம் வந்து இனிப்பு கம்மியாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து உங்களோட பழத்தோட இனிப்புக்கு ஏற்றாப்புல நீங்கள் கொஞ்சம் கூடவோ குறையவோ வந்து சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இடையில இடையில 2-2 ஸ்பூன் நெய் சேர்த்து இதை நாங்கள் இங்கே நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. மொத்தமாக நெய் ஊற்றக்கூடாது. இடையில எல்லாம் 2-2 ஸ்பூன் நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா நம்ம அல்வாவும் நல்லா பதத்தில் வரும், அதிகமாகவும் நம்மளுக்கு நெய் தேவைப்படாது. அதனால் நான் 2-2 ஸ்பூனாக அந்த மாதிரி போட்டு நம்ம கலரிக்கிட்டே வரலாம். இந்த மாதிரி நல்லா தெறிக்கிற பதம் வந்ததும் இப்போ இது கூட வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். அதில் 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்து அதை கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மிக்ஸ் பண்ண பேஸ்ட்டை வந்து நம்முடைய பலாப்பழ பேஸ்ட்டில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த இது சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் கட்டி சேரும், அதனால் கொஞ்சம் கைவிடாமல் இதை கிளறணும். அதை கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அல்வா நல்லா சீக்கிரமாகவே வந்து நல்லா கட்டியாக பதத்தில் வர ஆரம்பிச்சிரும். இடையில இந்த மாதிரி 2-2 ஸ்பூன் நெய்யாக சேர்த்து இதை வந்து நல்லா கிளறிட்டே வாங்க. இந்த அல்வா பண்ணுறதுக்கு அதிகமாகலாம் நெய் எதுவும் செலவாகலை, ரொம்பவே கொஞ்சமாக தான் செலவாச்சு. இந்த மாதிரி இடையில 2-2 ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கிளறிட்டே வாங்க.
அந்த அல்வா வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் அந்த மாதிரி சுருண்டு வரணும். இப்போது நம்ம வறுத்து வச்ச அந்த முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் இறக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த மாதிரியே உங்களுக்கு இருக்கும். நான் வந்து இதுக்கப்புறமும் ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணேன். எதனாலன்னா எனக்கு இப்போ துண்டுகளாக பீஸ் பீஸாக போடுற மாதிரி வேணும் அப்படிங்கிறதுக்காக முந்திரி பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் நான் ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணேன். சுத்தமாக அந்த பாத்திரத்திலே ஒட்டாமல் நல்லா சுருண்டு அந்த மாதிரி வந்தது. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நல்லா சுருண்டு வந்தது. இந்த மாதிரி பதத்தில் நம்ம இப்போ இறக்கிக்கலாம். ஒரு பிளேட்லேயே நெய் தடவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்மளோட அல்வாவை இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதில் மாற்றிட்டு நம்ம பீஸ் போடலாம். நம்ம அல்வா ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிருக்கு. பாருங்கள், பசங்களாம் ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி பலாப்பழம் அதிகமாக கிடைக்கிற டைமில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு ஸ்பூனில் நெய் தடவி விட்டு இதை வந்து ஈவனாக சமப்படுத்தி விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து நம்ம பீஸ் போட்டுடலாம். இப்போ ஆறிடுச்சு. இப்போ வந்து நான் பீஸ் போட்டுருந்தேன். நல்லாவே பீஸ் போட வந்தது. நல்லா சூப்பராக இந்த அல்வா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பலாப்பழம் உங்களுக்கு நிறைய கிடச்சிச்சின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you friends, இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு.